நமது கிரகத்தின் மிக தொலைதூர உறைந்த முனைகளில் ஒன்றான antarctica வெறும் பனிக்கட்டிகளால் மூடப்பட்ட ஒரு கண்டம் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆழமான ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஒரு இயற்கை ஆய்வகமாகவும் திகழ்கிறது. ஆனால் சமீப காலமாக இந்த கண்டத்திலிருந்து வெளிவரும் ஒரு மர்மமான நிகழ்வு உலகின் தலைச்சிறந்த விஞ்ஞானிகளை திகைக்க வைத்துள்ளது. antarctica பனிக்கட்டிக்கு அடியிலிருந்து விசித்திரமான ரேடியோ அலைகள் வழக்கத்திற்கு மாறான திசையில் வெளிவருவதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். இந்த அலைகள் எங்கிருந்து வருகின்றன? பிரபஞ்சத்தில் இதுவரை அறியப்படாத ஏதேனும் ஒன்றின் இருப்பை சுட்டிக்காட்டுகிறதா? அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். antarctica அதன் கடுமையான வானிலை மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட நிலை காரணமாக பூமியின் பிற கண்டங்களை விட தனித்துவமானது. இங்குள்ள பல கிலோமீட்டர் ஆழம் கொண்ட தூய பனிக்கட்டிகள் உயராற்றல் கொண்ட நுண்துகள்களை கண்டறிய ஒரு சிறந்த இயற்கையான ஊடகமாக செயல்படுகிறது. இந்த பனிக்கட்டி ரேடியோ அலைகளுக்கு மிக வெளிப்படையானது. அதாவது சிக்னல்கள் எந்த தடையும் இன்றி பயணிக்க முடியும். அத்துடன் இந்த இடம் பூமியில் ஏற்படும் பல radio signal குறியீடுகளிலிருந்து விடுபட்டு அண்டவியல் நிகழ்வுகளை படிக்க ஒரு சிறந்த சூழலை வழங்குகிறது. இந்த சிறப்பு அம்சங்களை மனதில் கொண்டுதான் NASA Antarctic Impulsive Transient Antenna என்ற ஒரு பரிசோதனையை உருவாக்கியது. இது ஒரு பெரிய பலூனுடன் கூடிய ரேடியோ ஆண்டனாக்களின் தொகுப்பாகும். இது அண்டார்டிகாவின் மேலுள்ள குளிர் பிரதேச வளிமண்டலத்தில் பல கிலோமீட்டர் உயரத்தில் மிதக்கும். இதன் முதன்மை நோக்கம் அல்ட்ரா ஹை எனர்ஜி நியூட்ரினாஸ் எனப்படும் பிரபஞ்சத்தில் உள்ள மிக ஆற்றல் வாய்ந்த ஆதாரங்களிலிருந்து வரும் நுண்துகள்களை கண்டறிவது. இவை கருந்துளைகள், குவாசர்கள் மற்றும் சூப்பர் நோவாக்கள் போன்ற அழிவுகரமான நிகழ்வுகளிலிருந்து உருவாகலாம். இந்த நியூட்ரினோக்கள் பூமியை நோக்கி பயணிக்கும் போது அண்டார்டிகாவின் பனிக்கட்டிக்குள் உள்ள அணுக்களுடன் மிக அரிதாகவே தொடர்பு கொள்கின்றன. அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது ஒரு சிறிய ஆற்றல் வெளிப்பாடாக செரன்கோ கதிர்வீச்சு எனப்படும் ரேடியோ அலைகளை உருவாக்குகின்றன. இந்த ரேடியோ அலைகள் பனிக்கட்டி வழியாக செயல்பட்டு அந்த பலூனில் உள்ள ஆண்டனாக்களால் கண்டறியப்படுகின்றன. பொதுவாக இந்த சிக்னல்கள் விண்வெளியிலிருந்து வருவதால் பனிக்கட்டிக்குள்ளிருந்து கீழ்நோக்கி வெளிப்படும் ரேடியோ அலைகளாகவே அவை கண்டறியப்பட வேண்டும். ஆனால் சமீபத்தில் விஞ்ஞானிகள் முற்றிலும் திகைத்து போகும் ஒரு நிகழ்வை கண்டுள்ளார்கள். பல உயர் ஆற்றல் கொண்ட நிகழ்வுகள் ரேடியோ அலைகளுடன் பனிக்கட்டியின் அடியிலிருந்து மேல் நோக்கி வந்துள்ளது. இது ஏன் விஞ்ஞானிகளை இவ்வளவு திகைக்க வைத்துள்ளது என்று பார்க்கலாம். ஏனென்றால் இயற்பியலின் நிலையான மாதிரிப்படி மிக அதிக ஆற்றல் கொண்ட நுண்துகள்களான நியூட்ரினோக்கள் கூட பூமியின் அடர்த்தியான பகுதியை முழுமையாக கடந்து மறுபுறத்திலிருந்து மேல் நோக்கி வெளியே வர முடியாது. அவை பூமியின் பொருளுடன் தொடர்பு கொண்டு தங்கள் ஆற்றலை இழந்துவிடும் அல்லது உறிஞ்சப்பட்டுவிடும். ஆனால் தற்போது கண்டறிந்த இந்த சிக்னல்கள் இந்த இயற்பியல் விதியை மீறுவது போல தோன்றுகிறது. இந்த வழக்கத்திற்கு மாறான மேல் நோக்கி வரும் சிக்னல்கள் விஞ்ஞானிகளிடையே ஒரு பெரிய விவாதத்தை தூண்டியுள்ளன.
நம் பூமியிலிருந்து வெளிப்படும் ஏதேனும் ஒரு வகையான அறியப்படாத நிலத்தடி ரேடியோ சிக்னல்களாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதினார்கள். ஆனால் தற்போது விஞ்ஞானிகள் மற்றொரு சாத்தியக்கூற்றை முன்வைத்துள்ளார்கள். இவை டவுன் நியூட்ரினாஸ் என்ற ஒரு குறிப்பிட்ட வகை நியூட்ரினோக்களாக இருக்கலாம் என்றும், இந்த டவுன் நியூட்ரினோக்கள் மிக அதிக ஆற்றலுடன் பூமிக்குள் நுழைந்து மண்ணுடன் தொடர்பு கொள்ளும் போது இந்த டவு லெப்டான் பின்னர் பூமியின் உள்ளே ஒரு சிறிய தூரம் பயணித்து பின்னர் சிதைந்து ரேடியோ சிக்னல்களை உருவாக்கலாம் என்று கூறுகிறார்கள். தற்போது அண்டார்டிகாவில் கண்டறிந்த நிகழ்வுகளின் ஆற்றல் மற்றும் கோணங்கள் இந்த விளக்கத்திற்கு முற்றிலும் அப்பாற்பட்டவை. இதுதான் விஞ்ஞானிகளை தற்போது மிகவும் திகைக்க வைத்துள்ளது. விஞ்ஞானிகள் இந்த மர்மமான சிக்னல் குறித்து ஆராய தொடங்கியுள்ளார்கள். ஒரு சில கூற்றையும் முன்வைத்துள்ளார்கள். டார்க் மேட்டர், அண்டத்தின் பெரும் பகுதியை உருவாக்கும் டார்க் மேட்டர் சில அறியப்படாத வழிகளில் சாதாரண பொருட்களுடன் ஊடாடி இந்த சிக்னல்களை உருவாக்கலாம் என்று கூறுகிறார்கள். அண்டார்டிக் பனிக்கட்டிக்கு அடியிலிருந்து வரும் இந்த மர்மமான ரேடியோ அலைகள் இன்றும் விஞ்ஞானிகளை திகைக்க வைக்கும் ஒரு புதிராகவே உள்ளன. இந்த அலைகள் புதிய இயற்பியலை கண்டறியும் ஒரு வாய்ப்பாகவோ அல்லது பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டறியப்படாத ஒரு புதிய நிகழ்வாகவோ இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். விஞ்ஞான உலகம் இந்த விசித்திரமான அலைகளின் உண்மையான மூலத்தை கண்டறியும் வரை அண்டார்டிகாவின் இந்த மர்மம் தொடர்ந்து நம்மை திகைக்க வைக்கும். இந்த சிக்னல்கள் ஒரு நாள் அண்டவியல் மற்றும் துகள் இயற்பியலில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.